வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்ரா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். வாகன இறக்குமதிக்கான தடை தளர்த்தப்பட்டதை அடுத்து டொயோட்டா லங்கா தனது புதிய வாகனங்களுக்கான விலைகளை அறிவித்திருக்கிறது. அதன்படி ஆக குறைந்தபட்சமாக டொயோட்டா லைட் எஸ் வெட்வரி உட்பட 7.45 மில்லியன் ரூபாய் என்ற விலையில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கான 3 நாள் விஜயத்தின் இரண்டாவது நாள் இன்றாகும். மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் இறுதி சடங்கு நடைபெற்ற மயானத்தில் கட்சியின் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட மத்திய குழு உறுப்பினர்கள் 18 பேருக்கு எதிராக அனாமதேய பதாகையை காட்சிப்படுத்தியதன் பின்னணியில் உள்நாட்டு வெளிநாட்டு சக்திகள் பல காணப்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் எங்கள் கட்சியை சிதைத்து ஓரங்கட்டுவதே அந்த சக்திகளின் பிரதான நோக்கமாக இருக்கிறது என்பதை தங்களால் புரிந்து கொள்ள முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தொடர்பில் முழுமையான விசாரணைகள் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகுவதால் இலங்கை தொடர்பான தீர்மானத்தில் பாரிய மாற்றங்களோ அல்லது பின்னடைவோ ஏற்படாது என்று சுட்டிக்காட்டியிருக்கும் சுமந்திரன் மற்றும் கஜேந்திரகுமார், இருந்தாலும் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை தாம் நிராகரிப்பதை அமெரிக்கா விலக்குவதை காரணம் காட்டி அரசாங்கம் அதனை நியாயப்படுத்தக்கூடும் என்று தெரிவிக்கிறார்கள். சர்வதேச மனித உரிமைகள் பாதுகாப்பு மையத்தின் ஏற்பாட்டில் தேசிய ரீதியில் மாவட்ட பணிப்பாளர்கள் அங்கத்தவர்களுக்கான அடையாள அட்டை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கும் கௌரவிப்பு விழா கொழும்பு செரண்டிப் கிராண்ட் மண்டபத்தில் அமைப்பின் தேசிய தலைவர் துவான் ரிஸ்வான் காசிம் தலைமையில் இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள பௌத்த விகாரை தொடர்பாக அரசாங்கத்தில் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் இடம்பெறவில்லை என்று புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்திருக்கிறார். தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான இன்றைய போராட்டத்துக்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கம் தமது ஆதரவை தெரிவித்திருக்கிறது. தையிட்டி விகாரியை பொறுத்தவரை அது சட்டவிரோதமாகவே கட்டப்பட்டுள்ளது, அது அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்திருக்கிறது. மக்கள் போராட்ட முன்னணியின் செய்தியாளர் சந்திப்பில் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் இதனை தெரிவித்திருக்கிறார். தையிட்டி விகார பிரச்சனை என்பது ஒட்டுமொத்த தமிழர்களின் பிரச்சனை என்பதை உணராவிட்டால் பாரிய ஆபத்துக்கே இது இட்டுச் செல்லும் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளரான அருட்தந்தை மாவண்ணா சக்திவேல் தெரிவித்திருக்கிறார்.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் தேசிய மின் கட்டமைப்புடன் மீண்டும் இணைக்க முடியும் என்று இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் ஒருவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை மீண்டும் இணைப்பதற்கு தேவையான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்ட மின்சார தடைக்கு முதலில் குரங்கை குறை கூறிய அரசாங்கம் பின்னர் முந்தைய அரசாங்கங்கள் மீது பழி சுமத்தி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிடுகிறார். மலையக பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து அகதி முகாம்களில் வாழும் குடும்பங்களுக்கு விரைவாக வீடுகள் வழங்கப்படும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரண்ண தெரிவித்திருக்கிறார். 1,57,500 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள திரைசேரி உண்டியல்களின் ஏலம் இன்று நடைபெறுகிறது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான கொள்கை தீர்மானங்களை மேற்கொள்வது தொடர்பில் ஆராயப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை கடந்த வாரம் அறிவித்திருந்த போதும் நெல் களஞ்சிய சாலைகள் இதுவரை திறக்கப்படவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை கடந்த வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் ஏற்பட்ட வெள்ளெல்லமை காரணமாக பாதிக்கப்பட்ட செய்கைகளை பரிசோதித்து நட்டஈடு வழங்கும் செயற்பாடு தற்போது ஆரம்பமாகியிருக்கிறது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை இதனை தெரிவித்திருக்கிறது. இதன்படி பொலனறுவை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட 6,239 விவசாயிகளுக்காக 114 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபை தெரிவித்திருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் வேகமாக பரவி வரும் வெள்ளை தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், தென்னை பயிர் செய்ய சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமலை ஆகியோர் வலியுறுத்தியிருப்பதோடு வடக்கில் புதிதாக தென்னை பயிர் செய்ய வலயத்தை ஆரம்பிப்பதற்கான முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கொட்டாஞ்சேனை புனித பெனடிக் பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக 4 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஹெரோயின் மற்றும் ஐஸ் போன்ற சட்டவிரோத போதைப் பொருட்களை உட்கொண்டதற்காக கடந்த 4 மாதங்களில் 17 அதிகாரிகளை இலங்கை போலீஸ் பணிநீக்கம் செய்திருக்கிறது. சமூக ஆர்வலர் டென் பிரியசாந்த் கைது செய்யப்பட்டிருக்கிறார். துபாயிலிருந்து நாடு திரும்பிய போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி ஆட்சி என்று அழைக்கப்படும் டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோரை கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களாக போலீசார் பெயரிட்டு பண சலுகை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு, சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு மற்றும் மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு ஆகியவற்றை நிறுவுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
யாழ் கோண்டாவில் பகுதியில் இளைஞர் ஒருவரை வீட்டார் முன்னிலையில் நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம் தொடர்பில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் 10 வயது சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயன்ற 15 வயது மதிக்கத்தக்க சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கொட்டாஞ்சேனை பெனடிக்ட் மாவட்டத்தில் நேற்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்து போனதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். கல்கிசை காவல் நிலையத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் T-56 துப்பாக்கியுடன் தப்பிச் செல்ல உதவியதற்காக அதே காவல் நிலையத்தில் பணியாற்றும் மற்றொரு காவல்துறை உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாடளாவிய ரீதியில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 13 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். வவுனியா பசார் வீதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டிருக்கிறது. காலி மற்றும் ரத்னபுரி ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் சிறிதளவு ஆரோக்கியமற்ற நிலையில் இன்றும் காணப்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் இன்று காலை வேளையில் பனிக்கட்டிகள் விழுந்துள்ளன. உறைபனிக்கு பதிலாக இந்த முறை பனிக்கட்டிகள் விழுந்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மொத்தமாக 3,32,439 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதியின் இறுதி சடங்கு நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடரும் இந்திய செய்திகளில் தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை வழங்க மறுப்பது தொடர்பாக மக்களவையில் வாதிக்க திராவிட முன்னேற்ற கழகம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. காங்கிரஸ் கட்சி கூட்டணி அரசியல் செய்வதற்கு விரும்புகிறதா அல்லது தனியாக செயல்பட விரும்புகிறதா என்பது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என்று அதே கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தாரிக் அன்வர் வலியுறுத்தியிருக்கிறார். டெல்லியில் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக காங்கிரஸ் தோல்வியடைந்ததை தொடர்ந்து அவரது இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. மக்களவையில் பூஜ்ய நேரத்தில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி நேற்று பேசுகையில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் கணக்கு 2011 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையானது. இதனால் 14 கோடி பேர் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவர்களுக்குரிய சலுகைகளை இழந்து வருவதாக குறிப்பிட்டார். டிரம்பினுடைய வரி விதிப்பால் இந்திய உருக்கால நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது என்று ஒன்றிய அரசு தெரிவித்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மடைமாற தொடங்கிவிட்டதாக பழனிசாமியின் கட்டுப்பாட்டில் தற்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது என்று சட்ட அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். அறிவை வளர்த்துக் கொள்ளும் திறனுடைய அனைவருமே பிராமணர்கள் என்று வேதம் கூறியிருக்கிறது. அந்த வகையில் அம்பேத்கரும் பிராமணர் என்று மராத்திய நடிகர் ராகுல் சோலாபுர்கர் கூறியுள்ளது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 1984ஆம் ஆண்டு டெல்லியில் சீக்கியர்களுக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறை தொடர்பான வழக்கு விசாரணை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும், பேரளவில் மேற்கொள்ளப்படக்கூடாது என்று டெல்லி காவல்துறையை உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
பஞ்சாபில் 3 தீவிரவாதிகளை அந்த மாநில காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு கைது செய்துள்ளார்கள். கான்பூர் IITயில் PhD பயிலும் மாணவர் நேற்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். வடலூர் சத்தியஞான சபையின் 154வது தைப்பூச திருவிழாவையொட்டி 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றிருக்கிறது. மகா கும்பமேளாவுக்கு அதிகளவில் பக்தர்கள் சாலை வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் அங்கு கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளாவையொட்டி அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையில் 12 குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. குழந்தைகளுக்கு கங்கை, யமுனா, சரஸ்வதி, வசந்த், வசந்தி என கும்பமேளா தொடர்புடைய பெயர்களே சூட்டப்பட்டுள்ளது. தைப்பூச திருவிழாவையொட்டி தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். பிரான்ஸ் சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்த நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மற்றும் அமெரிக்க துணை ஜனாதிபதி JD Vance ஆகியோரை சந்திக்கின்றார். 3 நாள் அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் சென்ற பிரதமர் மோடிக்கு பாரிஸ் விமான நிலையத்தில் வைத்து இந்திய மக்களால் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. 2024 இந்திய ஸ்மார்ட் போன்களுக்கான சந்தை 4% வரை வளர்ச்சியடைந்திருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை 640 ரூபாய் உயர்ந்து சவரனுக்கு 64,480 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. ஆபணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 8,060 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் காசாவில் இருந்து புலம்பெயர்ந்து செல்லும் அகதிகளை ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். காசாவில் சிறைபிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் அனைவரும் எதிர்வரும் சனிக்கிழமை நண்பகலுக்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அவ்வாறு அவர்கள் விடுவிக்கப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலையை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதால் இந்த அறிவிப்பை தாங்கள் விடுவதாக ஹமாஸ் குறிப்பிட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து எஃகு அலுமினிய இறக்குமதிகளுக்கு 25% வரி விதிக்கப் போவதாக கூறியிருக்கிறார். கனடா, மெக்சிகோ உட்பட அனைத்து நாடுகளுக்கும் அது பொருந்தும் என்று மீண்டும் அவரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா ஒன்டோரியாவில் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச சம்பளம் 17.82 கனடிய டாலர்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜிப் வாஜிஜாவை கடத்தி படுகொலை செய்ய முயன்றது தொடர்பான வழக்கிலிருந்து அமர்தேஷ் நாளிதழின் ஆசிரியர் முகமது ரகுமானை அந்த நாட்டு நீதிமன்றம் நேற்று விடுவித்திருக்கிறது. அமெரிக்காவில் இலோன் மஸ்கின் தலைமையிலான குழுமம் ஒன்று ஓபன் ஏஐ நிறுவனத்தை 97.4 பில்லியன் டாலருக்கு வாங்க முயல்வதாக தெரிவிக்கப்படுகிறது.
செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டுக்கு பிரதமர் நரேந்திர மோடியையும் அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸையும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் வரவேற்றிருக்கிறார். இங்கிலாந்தில் குப்பையில் போடப்பட்ட புத்தகம் ஒன்று ஏலத்தில் 21,000 பவுண்டுக்கு விற்பனையாகியிருக்கிறது. தென்கொரியாவின் டெஷன் நகரில் 7 வயது மாணவியை கொன்ற ஆசிரியர் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். மத்திய அமெரிக்க நாடான கவுதமாலாவில் பாலத்திலிருந்து பேருந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 51 பேர் உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. லண்டனில் சொகுசு வீடு ஒன்றை வாங்கிய தம்பதிக்கு 30 மில்லியன் பவுண்ட் மீண்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. 32 மில்லியன் பவுண்ட் மதிப்புடைய அந்த வீடு முழுவதும் அத்துப்பூச்சிகள் நிறைந்திருந்த காரணத்தினால் அந்த பணம் திருப்பி கொடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் குய்சாப் மாநிலத்தில் உள்ள கிராமத்தில் வசிக்கும் ஒரு சிறுமியின் வயதோ 4. ஆனால் சமூக ஊடகத்தில் இருக்கும் ரசிகர்களின் எண்ணிக்கையோ 21 மில்லியன் ஆகும். விளையாட்டுச் செய்திகளில் ஆஸ்திரேலிய அணியுடனான 2 போட்டிகளை கொண்ட ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணியை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் தெரிவுக்குழு அறிவித்திருக்கிறது. நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் நியூசிலாந்து அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. சிம்பாப்வே அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் 63 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்து அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. நெதர்லாந்தில் நடந்த ABN AMRO உலக டென்னிஸ் கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் அல்காராஸ் அபாரமாக ஆடி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார். செஸ் கிராண்ட்ஸ்லாம் போட்டியின் காலிறுதி சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அதிர்ச்சி தோல்வியை சந்தித்திருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 306 ரூபாய், இந்திய பெறுமதியில் 89 ரூபாய் 55 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 296 ரூபாய் 98 சதம், இந்திய பெறுமதியில் 86 ரூபாய் 91 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 326 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 95 ரூபாய் 32 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 367 ரூபாய் 50 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 42 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 207 ரூபாய் 45 சதம், இந்திய பெறுமதியில் 60 ரூபாய் 65 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனம். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.